Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸான சில தகவல் ஆச்சரியமளிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த நல்ல தகவல் உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரலாம் அல்லது கடிதம் மூலமாக வந்து சேரலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அந்த மாதிரி ஆச்சரியமான செய்திகள் மூலமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ வலுவாக காணப்படுதுங்க. அதனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை இப்போ நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு இன்னும் ஆனந்தம் கிடைக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் எல்லாமே அவர்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க பிள்ளைகள் வளர்ச்சி அடைவாங்க, அதுக்கு நீங்க உதவி செய்வீங்க. உங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்களும் மகிழ்ச்சி பெறக்கூடிய நல்ல பூரிப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். பிசினஸ் வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய வளர்ச்சி உங்க வியாபாரம் இன்னைக்கு அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அனைத்து விதமான தொழில்களும் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக திருப்திகரமாக வளருங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு மனதிற்கு உற்சாகம் பெருகும். சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு பதவி உயர்வுகள் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இது அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எப்பாடுபட்டாவது புதுசாக ஒரு வீடை கட்டி நீங்க அதில் குடியேறணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம், அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குணநலங்களையும் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்க குணத்திலையும் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் போது அது உங்களுக்கு அதிகமான ஒரு தற்பெருமையான சூழ்நிலையை உருவாக்கி தரும், மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருங்க. இன்னைக்கு உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். உங்க குணநலன்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால உங்க காரியங்கள் மூலமாக புகழ் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. உங்க காரியங்கள் அந்த அளவுக்கு அழகாக மாறும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு புதிதாக நிறைய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஆரோக்கியம் எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களும் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு உருவாகும். ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க எந்த காரியங்கள் முக்கியமான காரியங்களோ எல்லாத்தையுமே ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு நீங்க ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்க இன்னைக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா உங்களுடைய முழு திறன் வெளிப்படும் போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய புகழ் உங்களுக்கு அதிகமான ஒரு மன நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. நல்ல சந்தோஷத்தையும் நல்ல தற்பெருமையான நல்ல சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்கி தரும். உங்கள் மீது உங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கொள்ளுங்க. உங்க டேலண்ட்டை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணிட வேண்டாம் நண்பர்களே. மிஸ் பண்ணாமல் உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்துங்க. இன்னைக்கு நல்ல புகழ் உங்களுக்கு அடைய முடியுங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. இந்த தினம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் உங்ககிட்ட அதிகமான சில உதவிகளை எதிர்பார்ப்பாங்க. அதை நீங்க இன்னைக்கு உணர முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், மற்றவங்களுக்காக நீங்க எப்படின்னா வாக்குறுதிகள் கொடுக்கணுங்கிறத நீங்க யோசிச்சு தாங்க செயல்படணும். உங்களுக்கு என்ன செய்ய முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு மட்டும் நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கறது நல்லது. அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகள்லாம் நீங்க கொடுக்கக்கூடாதுங்க. மற்றவங்க சந்தோஷப்படுறாங்களே அதனால வாக்குறுதிகள் அள்ளி வீசுவோம் அப்படின்னு சொல்லிட்டாலும் நீங்க பண்ணக்கூடாதுங்க. இன்றைய தினம் அதிகமாக நீங்க அதுக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு சமாளிக்கிறதுக்கு நீங்க அதிகமாக உழைப்பு போடும்போது உங்களுக்கு அது டென்ஷன் ஆகிடும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலோடு இன்றைய தினம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க மனக்குறந்த டார்லிங் கூட இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பொறுமையை காத்துக்கொண்டு உங்களது காதல் வாழ்க்கையில விரிசல் ஏற்படாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது உங்களது கடந்த கால சில நண்பர்கள் வந்து திடீர்னு உங்களை தொடர்பு கொள்வாங்க. நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது ஒருத்தர் ரொம்ப நாள் சந்திக்காத சில நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வந்து உங்களை தொடர்பு கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் ஒரு ரிமார்க்கபிளான நாளாக உங்களுக்கு மாறுங்க. இன்றைய தினம் உங்கள் தினசரி தேவைகள் என்ன அப்படின்றத நீங்க கண்டிப்பாக கவனிச்சே ஆகணுங்க. தினசரி தேவைகள் சில தேவைகள் வந்து பூர்த்தி செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நீங்கள் வந்து உணவு சமைக்கிறது அல்லது சுத்தம் செய்யறது, வீட்டு வேலை போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தினசரி வேலையை வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாங்க. கொஞ்சம் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்க கவனமாக மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இப்பொழுது தனிமையில் நீங்க வாழ்றீங்க அப்படின்னா உங்களது தனிமையை போக்குவதற்கு நண்பர்கள் உதவியை நீங்கள் நாடலாம். நண்பர்கள் மூலமாக உங்கள் தனிமை உணர்வு வந்து உங்களை விட்டு போய்விடும். அதனால நீங்க முடிந்த அளவுக்கு தனிமையா இருக்காதீங்க. உங்க நண்பர்கள் கூட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் அதிகமான நேரத்தை உங்க நண்பர்கள் கூட செலவிடுங்கள். அதன் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அது ஒரு சிறந்த முதலீடாக உங்களுக்கு அமையுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு கூடுதல் பொறுமை தேவைங்க. உங்க இல்லற வாழ்க்கையில நீங்க உங்களது வாழ்க்கை துணை அன்பு காட்டலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அபரிமிதமான அன்பை காட்டி உங்களது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புரிதலை அதிகரித்துக்கொள்ள உட்கார்ந்து பேசுறது ரொம்ப அவசியங்க. நீங்க சண்டை சச்சரவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ளூ கலர், இன்னொன்று கிரீன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குணநலங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது நல்ல மாற்றங்களாக அமைதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல அதிகமான ஐடியாக்கள், நிறைய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அது உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்திற்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர வழிவகைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய புரிதல் இன்னைக்கு ஓரளவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய விஷயங்களை சர்ச்சையான பேச்சுக்களை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல சூழ்நிலை அமையும். அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு உங்க டேலண்ட்டை நீங்கள் வெளிப்படுத்தி நல்ல பாராட்டு புகழை நீங்கள் பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை புதிதாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் காரியங்களை சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெறுவதனால உங்களுக்கு செல்வாக்கு பெருகும். பெருமையான புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கும் அமைதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.